கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை நாகூம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவரை நாம் அறிந்திருக்கிறோம், ஆனால் நம்ம அவர் அறிந்திருக்கிறாரா என்று சொல்வதற்கு இங்கே ஒரு ஆதாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவரை நம்புகிற ஒரு இருதயம் நமக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாய் நம்மை அவர் அறிந்திருக்கிறார். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருக்க முடியாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனவே அந்த நல்ல தேவன் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார், நம்முடைய எண்ணங்களை பார்க்கிறார், நாம் அவரை நம்பி வாழ்கிற வாழ்க்கையை பார்க்கிறார். நிச்சயமாய் அவரை நம்புகிறவர்களை ஒரு நாளும் அவர் என்ன பண்ண மாட்டார், கைவிட மாட்டார். அவர் நல்ல தேவன். அந்த நல்ல தேவன் நம்பிக்கையோடு அவரை பற்றி பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில் நம்மை கைவிட்டு வேடிக்கை பார்க்கிற தேவன் கிடையாது. இக்கட்டு நாளிலே அரணான கோட்டையாக இருக்கிற தேவன் இந்த காலை வேளையில் ஆண்டவரே, இன்றைக்கு எப்படியாவது என்னுடைய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும். இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே அப்பா நான் ஒரு ஸ்கேனுக்காக போகிறேன், என்னுடைய உள்ளம் பதைத்து கொண்டிருக்கிறது, கர்த்தாவே என்ன சொல்லுவார்னு சொல்லி நான் நெருக்கத்தோடு இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய பதசத்தோடு காணப்படலாம். சொல்லக்கூடிய காரியம், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, எனக்கு எல்லாம் நார்மல் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் நிச்சயமாக வரும்படியாக கர்த்தர் அருள் செய்வார். என்று சொன்னால் நீங்கள் அவர் நம்பி வாழுகிறீங்க. அவர் தான் உங்களுடைய கோட்டை, அவர் தான் உங்களுடைய அரண். எல்லாத்துக்கும் மேலே நல்ல தேவனை உங்கள் தெய்வமாய் நீங்கள் கொண்டிருக்கிறீங்க. எனவே நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் அவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார், அறிந்திருக்கிறார். இன்றைக்கு உங்கள் பதஷ்டத்தெல்லாம் எடுத்து போட்டு நீங்கள் சமாதானமாய் வாழும்படியான ஆசீர்வாதத்தை, சமாதானத்தோடு இந்த நாளை கடந்து போகும்படியான ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்து ஆசீர்வதிப்பார். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிற கர்த்தாவே, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் என் நல்லவர் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே கர்த்தாவே நாங்கள் உம்மை சார்ந்து இருந்தாலும் இக்கட்டு நாட்கள் வரும்போது நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் சில வேளையில பதஷ்டம் அடைந்து விடுகிறோம். கர்த்தாவே, சில நெருக்கங்கள் எங்கள் உள்ளத்தை கிளேசப்படுத்தி விடுகிறது. ஆனால் கர்த்தாவே, நீர் நல்லவராய் இருப்பதனாலே, உம்மை நாங்கள் நம்பி இருக்கிறது அறிந்திருக்கிறதுனாலே, இந்த இக்கட்டின் மத்தியிலே நீர் உம்முடைய ஒத்தாசையை கட்டளையிட்டு எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்படியான காரியத்தை செய்து எங்களை மகிழ்ச்சியாகிற தேவன் என்பதை இந்த வசனத்தின் மூலமாய் நாங்கள் விசுவாசிக்கிறோம் கர்த்தாவே. அப்படியாய் கர்த்தா, நல்ல தெய்வமே, இந்த காலை வேளையில் என்னென்ன காரியத்துக்காக உம்முடைய பிள்ளைகள் கர்த்தாவே உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய படபடப்பெல்லாம் நீங்கும்படியாக, அவருடைய பால்பிட்டேஷன்லாம் நீங்கும்படியாக, அவருடைய நெருக்கங்கள்லாம் நீங்கும்படியாக, அவருடைய போராட்டங்கள்லாம் நீங்கும்படியாக நீர் அவருடைய அரணான கோட்டை என்று சொல்லி அவர் உம்மை நம்பி இந்த நாளில் நின்று கொண்டிருக்கிற அறிவீரப்பா. என் நல்லவர் இந்த இக்கட்டு நாளிலே அவருடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்து அவர் உம்மை துதிக்கும்படியான காரியத்தை செய்தலும் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். நல்ல தேவன் நீங்கள் ஆராதிக்கிறீங்க. ஒருவேளை இந்த நாள் உங்களுக்கு இக்கட்டான நாளாக இருக்கலாம், ஆனால் அவர் அரணான கோட்டை. நிச்சயமாய் நீங்கள் அவரை நம்பி இந்த நாளில் காத்து கொண்டிருக்கிறனாலே ஒத்தாசை வரும் பருவமாய் காத்து ஒத்தாசை அனுப்பி உங்களை விடுவித்து ஆசீர்வதிப்பார். You will rejoice. God bless you.